அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. வானவர் கோமான் ஜிப்ரீல் வருகை. அன்னை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் என்னிடம், இதோ வானவர் ஜிப்ரீல் உனக்கு சலாம் உரைக்கிறார் என்றார்கள். நான் வஅலைஹி சலாம் வரஹ்மத்துல்லாஹி, அவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் அவனுடைய கருணையும் பொழியட்டும் என்று பதில் சொன்னேன். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே ஆறு இரண்டு ஐந்து மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவிலே பூமிக்கு வருகை தருகிறார்கள். தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹ் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். மலக்குமார்களும் ரூஹ் என்ற வானவர் கோமான் ஜிப்ரீலும் வருகை தருவதாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இந்த இரவினுடைய சிறப்பம்சங்களில் ஒன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய வருகை. இவர்கள் மலக்குகளிலே எல்லாம் சிறப்புக்குரியவர்கள். இவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே பாராட்டுகின்ற போது நஸல பிஹிர் ரூஹுல் அமீன், நம்பிக்கையானவர் இந்த குர்ஆனை இறக்கி வந்தார் என்று குறிப்பிடுகிறான். ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் இடத்திலே கேட்டார்கள், ஜிப்ரீலே, என்னை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே வமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தலில் ஆலமீன், என்னை இந்த அகிலத்திற்கே அருளாக அனுப்பியதாக குறிப்பிட்டுள்ளான். இந்த அகிலம் என்றால் மலக்குகளாகிய நீங்களும் அதில் கட்டுப்பட்டவர்களே. உமக்கு என் மூலம் என்ன அருள் கிடைத்தது என்று கேள்வி எழுப்பிய போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னார்கள், அல்லாஹுடைய தூதரே, உங்களை கொண்டு நானும் பேரருள் அடைந்துள்ளேன். அது என்னவென்றால், எனக்கு நீண்ட நாட்களாக ஒரு பயம் இருந்தது. நாம் தற்போது நபிமார்களுக்கு அல்லாஹுடைய தூது செய்தியை கொண்டு செல்லக்கூடிய உயர்ந்த பதவியிலே இருக்கின்றோம். இந்த நல்ல சிறப்பு நம்முடைய முடிவு காலம் வரை தொடருமா? நம்முடைய ஆரம்பம் நல்லதாக இருந்து நம்முடைய இறுதி நல்லதாக அமையுமா என்று. இப்லீஸினுடைய ஆரம்ப நிலை நல்லதாக இருந்தது, ஆனால் அவனுடைய இறுதி நிலை மோசமாகிவிட்டது போன்ற நிகழ்வுகள் அவர்களுடைய பயத்திற்கு காரணமாக ஆகியிருந்தது. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், நாயகமே, நீங்கள் எப்போது நபியாக வந்து உங்களுக்கு வேதத்தில் நஸலபிஹிர் ரூஹுல் அமீன், இந்த குர்ஆனை நம்பிக்கையானவர் இறக்கினார் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டானோ அப்போதே நான் முடிவு செய்தேன், நம்முடைய இறுதி முடிவு நன்றாகத்தான் இருக்கும் என்று. காரணம், அல்லாஹுடைய வாக்கு அவனை போல நிலையானது.
ஷைத்தானை போல என்னுடைய நிலையிலே இடையிலே எந்த விதமான மோசமும் வராது என்று என்னை பற்றி நான் முடிவு செய்ய வைத்ததே உங்களின் வேதம்தான். இதுவே உங்களால் எனக்கு கிடைத்த அருள் என்று குறிப்பிட்டார்கள். அத்தகைய அல்லாஹுடைய நம்பிக்கைக்குரிய வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவிலே பூமிக்கு விஜயம் செய்கிறார்கள், வருகை தருகிறார்கள் என்கின்ற செய்தியை அல்லாஹு தாலா தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறான். அல்லாஹு தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அந்த வருகை நபிமார்களுடைய முடிவுக்கு பின்பாக நிகழாது என்றிருந்த ஒரு சூழ்நிலையிலே அல்லாஹுக்கு சுபஹானஹு தாலா அந்த ஜிப்ரீலுடைய வருகையை ஒவ்வொரு வருடமும் புனிதமான ரமலான் மாதத்தில் லைலத்துல் கத்ருடைய இரவிலே இறங்குகின்ற வகையிலே இப்படிப்பட்ட வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறான். லைலத்துல் கத்ருடைய இரவிலே மலக்குகள் இறங்குகிறார்கள் என்று குறிப்பிட்ட அல்லாஹ் ரூஹும் இறங்குகிறார் என்று குறிப்பிடுகிறார். ரூஹ் என்பதற்கு விரிவுரையாளர்கள் பல விளக்கங்களை தருவார்கள். ரூஹ் என்பது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறிக்கும். இவர்களுக்கு ரூஹ் என்ற பெயர் குர்ஆனிலே பல இடங்களிலே வந்துள்ளது. இவர்கள் லைலத்துல் கத்ருடைய இரவிலே மலக்குகளுடன் இறங்குகிறார்கள். இதை குறித்து நம்முடைய பெருமக்களாகிய முன்னோர்கள் குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். ரூஹ் என்பதற்கு குர்ஆன் என்றும் ஒரு பொருள் உண்டு. ரூஹ் என்ற வார்த்தை குர்ஆனிலே சில இடங்களிலே குர்ஆன் என்ற பொருளிலே வந்திருக்கிறது. உதாரணமாக, வகதாலிக்க அவ்ஹைனா இலைக்க ரூஹம் மின் அம்ரினா, நபியே இவ்வாறே உமக்கு நம்முடைய கட்டளையிலிருந்து குர்ஆனை வஹீயின் மூலம் அறிவித்தோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இப்படி ரூஹ் என்கின்ற அந்த வார்த்தைக்கு பல்வேறு பொருள்கள் இருந்தாலும் இந்த இடத்திலே ரூஹ் என்பது வானவர் கோமான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தான் குறிக்கும். அப்படிப்பட்ட பாக்கியம் நிறைந்த இரவுதான் லைலத்துல் கத்ருடைய இரவு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா புனிதமான லைலத்துல் கத்ருடைய இரவை அடைந்து கொண்டு அதனால் கிடைக்கக்கூடிய எண்ணற்ற நற்பேறுகளையும் அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.